விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு Tamilnadu பொறியாளர் கூட்டமைப்பு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் திரண்ட 50க்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு பட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு நபர் குழு பரிந்துரையின்படி கலைஞர் கருணாநிதி வழங்கிய 6வது ஊதிய குழுவின்படி வாக்குறுதியை உடனடியாக உறுதிப்படுத்த வேண்டும், பொறியாளர்களுக்கு 7வது ஊதிய குழு வழங்கிட கடந்த 4/4/2024 சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை நடைமுறைப்படுத்த வேண்டும், பொறியாளர்களின் பதவி உயர்வு குறைவான எண்ணிக்கையில் உள்ளதால் காலமுறை பதவி உயர்வு வழங்கிட வேண்டும், அரசு பொறியியல் துறைகளை மேம்படுத்த பொறியியல் சீராய்வு குழு அமைத்திட வேண்டும், ஊரக வளர்ச்சித்துறையில் பட்டதாரி பொறியாளர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் முடிவை கைவிடக் கோரி தமிழக அரசுக்கு எதிராக பொறியாளர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
அரசை மீறியதா நீதித்துறை? தமிழக அரசே, தமிழக அரசே, பதில் சொல், பதில் சொல். நீதிமன்றத்தை மீறியதா நிதித்துறை? நிதித்துறையே, நிதித்துறையே, வெளியீடு, வெளியீடு. நீதிமன்ற ஆணைப்படி அரசாணை வெளியீடு. நிதித்துறையே, நிதித்துறையே, தடுக்காதே, தடுக்காதே. பதவி உயர்வில் ஊதியத்தை தடுக்காதே. நிதித்துறையே, நிதித்துறையே, தடுக்காதே, தடுக்காதே. ஓய்வூதிய பலன்களை தடுக்காதே. நீதிமன்ற தீர்ப்பை புறக்கணிக்காதே. தமிழக அரசே, நீதித்துறையே, தெரியுமா, தெரியுமா?
தெரியுமா, தெரியுமா?
ஏழாவது ஊதிய குழுவினை பொறியாளர்களுக்கு மறுக்கப்படுவது தெரியுமா? இப்பிரச்சனைக்கு தீர்வு காண தெரியுமா?
நீதிமன்ற ஆணையை அமல்படுத்து.
நீதிமன்ற ஆணையை அமல்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, விடியல் செய், விடியல் செய், பொறியாளர் வாழ்வதனில் விடியல் செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, விடியல் செய், விடியல் செய். பொறியாளர்கள் வாழ்வதனில் விடியல் செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தாமதப்படுத்தாதே, தாமதப்படுத்தாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, தாமதப்படுத்தாதே, தாமதப்படுத்தாதே.